இந்த விஷயத்த வன்னியர் சமுதாயம் தேவர் சமுதாயத்துக்கிட்ட கத்துக்கணும். இன்னைக்கு அக்டோபர் முப்பதாம் தேதி தேவர் பெருமகனாரனுடைய நூத்தி பதினெட்டாவது அகவை தினம், பிறந்த தினம். ஆனால் தேவர் சமுதாயத்து மக்கள் இதை பிறந்த தினம்னு கூட சொல்றதில்லை, தேவர் ஜெயந்தியாகத்தான் ஒவ்வொரு தேவர் சமுதாயத்து மக்களும் அவர்கள் வீட்டிலேயே பூஜித்து தேவர் ஜெயந்தியாக அனுசரித்து வராங்க. தென் தமிழ்நாடு முழுக்க பல பகுதிகளில் இன்னைக்கு கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். தேவர் ஜெயந்தி என்பது தமிழக மக்களிடையே ஒரு தவிர்க்க முடியாத முக்கிய தினமாகவே ஒன்றி போயிருக்கு. அவரை தலைவராக தாண்டி பக்தியோட அந்த மக்கள் பார்க்கிறத நம்ம பல இடங்கள்ல பார்க்க முடியும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வன்னியர் சமுதாயத்து மக்கள் தேவர் சமுதாயத்து மக்களிடம் கத்துக்க வேண்டிய விஷயம் பல இருக்கு. வன்னியர் சமுதாயத்திற்கும் தேவர் பெருமகனாரை விட தாண்டிய பெரும் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் நாம நம்மளால நமக்குள்ளார ஒருத்தரையும் நாம ஏத்துக்கிறது இல்லை. அடுத்தவன் யாரையாவது ஒருத்தர் பின்னாடியே போய் பழக்கப்பட்டுட்டோம். கலைஞரையும் எம்ஜிஆரையும் அண்ணாதுரையும் காமராஜரையும் நேருவையும் பின்பற்றியே பழக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக, பாவப்பட்ட சமுதாயமாக இருந்துடுச்சு. தனக்குள் ஒருத்தவனை ஏத்துக்கிறதுல இவங்களுக்குள்ளார ஒரு ஈகோ பிரச்சனை, இவர்களுக்குள்ளார ஒரு தாழ்வு மனப்பான்மை. இவனை நான் ஏத்துக்கணுமா, அவனுக்கு கூட நான் அடிமையா இருப்பேன். அதாவது எப்படின்னா, இவனை நான் ஏத்துக்கணுமா, அவனுக்கு கூட அடிமையா இருப்பேன் அப்படிங்கிறதா இன்னி வரைக்கும் வந்து நிற்குது. தேவர் சமுதாயத்துக்குன்னு ஒரு பெரும் முக்கியத்துவமான கட்சிகள்லாம் கிடையாது. தேவர் சமுதாயத்தை முன்னிறுத்தி எந்த ஒரு இயக்கமும் பெருசா வளர்ந்ததில்ல. அதிகபட்சமாக ஒரு சீட்டுக்கு நிற்கக்கூடிய இயக்கங்கள் தான் இருக்கு. ஃபார்வர்ட் பிளாக்கு தேவர் சமுதாய தலைவர் தலைவராக இருந்த காலத்துல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக இருந்துச்சு, அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு அற்புத இயக்கம் இருந்தபோதும் கூட இவர்கள் திமுக பின்னாலையும் அதிமுக பின்னாலையும் விஜய் பின்னாடியும் சீமான் பின்னாடியும் ஏன் விசிகா திருமாவளவன் பின்னாடி கூட போறாங்க ஒரு சில பேர். அதை வைத்தே நாம் இந்த சமுதாயம் எவ்வளவு பெரிய முட்டாள் சமுதாயம் என்பதை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நான் அதை சொல்ல வந்ததே வேற, அதைய உங்கள்கிட்ட சொல்லணும், முக்கியமா பகிர்ந்துக்கணும்ன்றதான். இதை நீங்க பொறாமையா எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உண்மையாக தேவர் சமுதாயத்தை கத்துக்கிட்டோன்ற கத்துக்க வேண்டும் என்பதை தாண்டி தேவர் சமுதாயத்தை பார்த்து வன்னியர் சமுதாயத்து மக்கள் பொறாமையும் தான் படணும். வன்னியர் சமுதாயத்து மக்கள் தொகையில தேவர் சமூகம் மூன்றில் ஒரு பங்கு கூட கிடையாது. ஆனால் அச்சமூகம் அரசியல் அதிகாரத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கு. திமுக ஆட்சி அமைச்சாலும் சரி, அதிமுக ஆட்சி அமைச்சாலும் சரி, கேட்காமலே அவர்களுக்கு ஐந்திற்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், உச்சமாக உச்சமாக எட்டு அமைச்சர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. துணை முதலமைச்சர், முதலமைச்சர் பதவியெல்லாம் கூட தேவர் சமுதாயம் அலங்கரிச்சிருக்கு. ஆனால் வன்னியர் சமுதாயத்திற்கு மூணு அமைச்சருக்கு மேல கேட்கறதுக்கே கூப்பாடு போட்டு கேட்கணும், பிச்சை எடுத்து கேட்கணும்.
இன்றைய நாள் வரைக்கும் ஒரு வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் முதலமைச்சராக முடியல, ஓபிஎஸ் மாதிரி தற்காலிக முதலமைச்சராக கூட ஆக முடியல என்பது இந்த சமுதாயத்தினுடைய சாபக்கேடு இல்லை, இந்த மக்களினுடைய வன்னிய சமுதாயத்து மக்களினுடைய அரசியல் அறியாமை. அதை நாம ஒத்துக்கணும், அதை நாம் ஒத்துக்கணும். தேவர் ஜெயந்தி விழா இன்னைக்கு. இந்த ஜெய தேவர் ஜெயந்தி விழா ஒட்டுமொத்த அரசியல் இயக்கங்களும் போய் குவியுது. ஒட்டுமொத்த அரசியல் இயக்கங்களும் குவியுது, ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும் குவிறாங்க. என்ன காரணம்? தேவர் பெருமானார் மீது இருக்கக்கூடிய மரியாதையா? இல்லையே. காங்கிரஸ் கட்சி எல்லாம் போதே, காங்கிரஸ் கட்சி தேவர் பெருமானார் இருக்கிறப்பவே தேவர் பெருமானாரை எதிர்த்த கட்சியாச்சு. ஏன் திராவிட கட்சி இயக்கம் கா தேவர் பெருமானார் ஒரு எதிர்த்த இயக்கமாச்சே. திமுகவை அவர் ஒருபோதும் ஏத்துக்கலையே. ஆனால் காங்கிரசும் திமுகவும் திராவிட இயக்கங்களுமே கூட இன்னைக்கு தேவர் பெருமகனார் அவரை தேடி போகுது. என்ன காரணம்? அரசியல் தான் காரணம். அரசியல் தான் காரணம். தேவர் ஜெயந்தி விழாவிற்கு போகலன்னா, அங்க மாலை போடலன்னா ஓட்டு விழாது என்கின்ற அச்சம்தான் காரணம். இந்த வருட தேவர் ஜெயந்தி தேர்தல் நெருங்குது இல்லையா, கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த தேவர் ஜெயந்தி. குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தவெக பிரமுகர்கள் வரைக்கும் சீமான் உள்ளிட்ட தலைவர்களும் சென்றிருக்கிறாங்க. அதிமுக, திமுக, பாமக, தவெக உள்ளிட்ட கட்சிகள், மதிமுக, வைகோ உள்ளிட்ட கட்சிகள்லாம் கலந்துருக்கிறாங்க. எல்லாம் அனைத்து கட்சிகளும் போய் மரியாதை செலுத்துவது என்பது என்பது வேறு. அது தேவர் பெருமானார் இருக்கக்கூடிய மேல் செலுத்தக்கூடிய அன்பு, ஒரு பெரும் சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு. ஆனால் திமுக தொடர்ச்சியா, பாமக தொடர்ச்சியா தேவர் ஜெயந்தி விழால கலந்துக்கிறது. தேவர் பெருமானார் மீது பாமக ஒரு பெரும் மதிப்பு வைத்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதிமுக அதே மாதிரி பெரும் மதிப்பு வைத்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. சீமான் உள்ளிட்டவர்களை கூட நம்ம சொல்லலாம். ஆனால் திமுக கடந்த காலங்கள்ல கூட இப்படி தொடர்ச்சியாக வர்றதில்லை. ஆனால் தேர்தல் வந்துட்டு தான் கண்டிப்பா வரும். ஏன்னா மு க ஸ்டாலினுக்கு தெரியும், தேவர் ஜெயந்தி விழாவுக்கு நம்ம போகல அப்படின்னா தேவருடைய ஓட்டுக்களை வாங்க முடியாது. ஆனால் அதே மு க ஸ்டாலினுக்கு தெரியும், வன்னியர் சமுதாயத்து மக்களுக்கு நாம் இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா கூட வன்னியர் சமுதாயத்து மக்களுடைய வாக்குகளை ஏமாற்றி பெற்று விட முடியும், பணம் கொடுத்து வாங்கிட முடியும், யாரை வேண்டுமானாலும் அந்த பகுதியினுடைய தளபதிகளாக உருவாக்கி வன்னியர் சமுதாயத்து மக்களை அடிமைப்படுத்த முடியும். தேவரை தேடி சென்று பார்க்கக்கூடிய திமுக வன்னியருடைய வாழ்வியல் பிரச்சனையில இடஒதுக்கீட்டுல இன்னிய வரைக்கும் செவி சாய்க்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? காரணம் என்ன? அலட்சியம், வன்னியர்களை ஒரு பொருட்டாமல் கருதாக இருக்கக்கூடிய ஒரு காரணம் மட்டும்தான். நீ ஒரு பல உதாரணங்கள் சொல்ற. தென் தமிழ்நாட்டை சேர்ந்த டி ஆர் பாலுவும் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களும் வட தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புத்தூர்லையும் தென் சென்னையிலையும் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு போக முடியும். ஆனால் வட மாவட்டங்களைச் சேர்ந்த திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களோ, துரைமுருகன் அவர்களோ, எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களோ, ராஜேந்திரன் அவர்களோ, ஜெகத் ரட்சகன் அவர்களோ தென் மாவட்டங்களை போட்டிட முடியுமா? கனவு கூட காண முடியுமா? துரத்திடுவாங்க. ஆனால் வன்னியர்கள் யாரை வேணாலும் வாங்க, நாங்க ஓட்டு போட்டு அனுப்புறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தென் மாவட்டங்கள்ல முக்குலத்து சமுதாயத்தவர்களை தாண்டி யாரையும் மாவட்ட செயலாக நியமனம் பண்ணிவிட முடியாது. உச்சபட்சமாக அங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாயக்கர்களை சேர்ந்தவர்களை பண்ணலாம். யாதவ சமுதாயத்தவர்கள் அங்க குறிப்பிடும்படியா இருக்கிறாங்களா, அங்க பகுதியில பத்து மாவட்டத்துல ஒரு மாவட்டத்தை பண்ணலாம். ஆனால் வடதமிழ்நாட்டுல ஏவா வேலுக்கிட்டையும் பொன்முடி கிட்டையும் தாமோ அன்பரசன் கிட்டையும் வசந்தம் கார்த்திகேயன் கிட்டையும் சேகர் பாபு கிட்டையும் காந்தி கிட்டையும் வடதமிழ்நாட்டை அடகு வைப்பார்கள். வன்னியர்கள் அதை பொறுத்துப்பாங்கன்னு திமுகவுக்கு தெரியும். இது அவருடைய அரசியல் பார்வை, அரசியல் தெளிவு. வன்னியர்கள் போராடுவார்களே தவிர ஆனால் அவர்களுக்குள்ளாக ஒருத்தரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க என்ற நிலைப்பாட்டில்தான் திமுக இருக்கு என்ற நிலைப்பாட்டில் திமுக இருக்கு. தேவர் சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய பயம் வன்னியர் சமுதாயத்தின் மீது ஏன் இல்லை? நூத்தி ஐம்பது தொகுதிகள்ல வன்னியர்களுடைய வாக்கு அடர்த்தியா இருக்கு. ஐம்பது தொகுதிகள்ல தான் தேவர் சமுதாயத்தினுடைய வாக்குகள் பெரும்பான்மையா இருக்கு. ஆனால் ஐம்பதை பெரிதாக நினைக்கக்கூடியவர்கள் நூத்தி ஐம்பதை பெருசா நினைக்கிறதே கிடையாது. அது எல்லா கட்சியும் சரி, எல்லா கட்சிக்கும் பொருந்தும். அது அதுக்கு ஒரே காரணம், இந்த சமுதாயத்திடம் ஒற்றுமை இல்லை, இந்த சமுதாயத்திடம் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்கின்ற தெளிவு இல்லை, அரசியல் புரிதல் இல்லை. இன்னொருத்தன் வன்னியர் முன்னேறிட கூடாது என்று வன்னியர்களே நினைக்கிறார்கள் என்ற ஒரு நினைப்பு, இன்னொரு வன்னியரை வன்னியர்கள் வளர விட மாட்டார்கள் என்கின்ற நினைப்பு திமுக கிட்ட இருக்கு, திமுக கிட்ட இருக்கு. அதை மாற்றாமல் இங்கே வன்னியருடைய எழுச்சி என்பது ஒருபோதும் இல்லை. இதெல்லாம் கடந்த காலம் இல்ல. இப்போ வாழை எடுத்து ஏந்தி போய் பிரச்சனை சண்டை போடுறதே இது ராஜாக்கள் காலம் இல்லையே போர் புரிதலுக்கு, இது ஜனநாயக காலம். இதுல வாக்குரிமை தான் நம்மளுடைய பேராயுதம். ஆனா அந்த வாக்குரிமையை சரியா பயன்படுத்தலையே, வாக்குரிமையை சரியா பயன்படுத்தலையே. யார் யாரையோ ஏத்துக்கக்கூடிய இந்த சமுதாயத்து மக்கள் தங்களுக்காக யார் குரல் கொடுப்பாங்க, தங்களுக்காக யார் போராடுவாங்களோ அவங்களை கொண்டாட தவறியது. என்னைக்கு நாம் திருந்த போகின்றோம்? என்னைக்கு நாம் அரசியல் அதிகாரத்தை பெற போகிறோம்?